நீங்கள் உபயோகிக்கும் GPS இல் A I S வசதி இல்லையா? உங்கள் இழுவை வலை, சுருக்கு வலை மற்றும் வலுவலை ஆகியவை காற்று அதிகமாக வீசும் வேளையிலும் கப்பல் அதிகம் போக்குவரத்து ஆகும் இடங்களிலும் நமது வலையையும் மட்டையும் துண்டாக்கப்பட்ட நிலையில் கொண்டு செல்கிறதா? இதனால் உங்கள் வலை மற்றும் மட்டுகளை கண்டுபிடிக்க உங்களிடம் போதிய வசதி இல்லாததினால் உங்கள் வலை மற்றும் அதில் உள்ள மீன்களையும் இழந்து பெரும் நஷ்டம் வருகிறது. நமது Odaku G P S உபயோகிப்பதனால் மிக குறைந்த விலையில் A I S மூலம் உங்கள் வலை மற்றும் மட்டு எங்கே உள்ளது என்பதை மிகவும் சுலபமாக காணலாம். அது மட்டுமின்றி மீனவர்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட சார்ட், இதனால் பார் எங்கே உள்ளது என அறிந்து நமது வலை அதில் விடாமல் தடுக்கலாம். இதனால் பெரும் செலவை தடுத்து அதிக லாபம் பெறலாம்.